வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ 8th ஸ்டாண்டர்டுக்கான சயின்ஸு. இதில் வந்து lesson 6 ஒலியியல் பார்த்துட்டு வரோம். இதில் நம்ம ஏற்கனவே வந்து 1 மார்க் பார்த்தாச்சு இல்லையா? 1 மார்க் 2 மார்க் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்குறது 5 மார்க் அண்டு சம்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஓகேம்மா. அப்படியே நம்ம வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம போட போகிற வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, ஓகேம்மா, thank you. பாருங்கள், டீட்டெயில் கொஷினில் ஃபர்ஸ்ட் கொஷின், ஒளி வெற்றிடத்தின் வழியாக பரவ முடியாது என்பதை காட்ட ஒரு சோதனையை விவரி. ஏற்கனவே 1 மார்க்லாம் போட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதில் எல்லாம். அது மட்டும் இல்லை, இந்த லெசன் ரொம்ப ரொம்ப ஈஸியான லெசன். சரிங்களா? அதனால் சூப்பராக படிச்சுக்கோங்க இந்த லெசனில். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஷின் இதில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அலையின் பண்புகள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதே மாதிரி ஒளி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது ரெண்டும் இந்த இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? இது ரெண்டும் டீட்டெயில் கொஷினில். சரி, ஃபர்ஸ்ட் கொஷின், ஒளி வெற்றிடத்தின் வழியாக பரவ முடியாது என்பதை காட்ட ஒரு சோதனை. வெற்றிடத்தின் வழியாக எப்படி வந்து ஒளி பரவ முடியாது? ஸோ லைட்டு பரவ முடியும் இல்லையா? சவுண்டு தான் நம்மளுக்கு வந்து பரவ முடியாது. இதுதான் ஆன்சர். இது ஃபுல்லாக ஓகேங்களா? இதையும் போடணும் நீங்கள். எப்படி வந்து இதுக்குள்ளார இருந்தால் அது வந்து சவுண்டு கேட்காது இல்லையா? இந்த மாதிரி ஒரு வெற்றி அந்த இதுக்குள்ளார இருக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த சவுண்டு வராது. பார்க்கலாம். ஒரு மணிஜாடி மற்றும் அலைபேசியை எடுத்துக்கொள்ளவும். அலைபேசியில் இசையை இசைக்கச் செய்து அதை ஜாடியின் உள்ளே வைக்கவும். இப்போது ஒரு வெற்றிட பம்பை பயன்படுத்தி மணிஜாடியிலிருந்து காற்றை வெளியேற்றவும். ஜாடியிலிருந்து மேலும் மேலும் காற்று அகற்றப்படும் போது அலைபேசியிலிருந்து வரும் ஒலி குறைந்து கொண்டே சென்று இறுதியில் நின்றுவிடும். ஸோ காற்று முழுவதுமே எல்லாமே அகற்றப்பட்டா அந்த இடத்துல ஒலி பரவாது. ஓகேவா? ஸோ அதான் இந்த சோதனையிலிருந்து ஒலி வெற்றிடத்தில் பரவ முடியாது அப்படிங்கிறது தெளிவாது. இது பரவுவதற்கு என்ன தேவைங்க? காற்று போன்ற ஒரு ஊடகம் தேவையா இருக்கு. நீர் மற்றும் திடப்பொருள்களிலும் ஒலி பயணிக்கின்றது. ஒலியின் வேகம் திரவங்களை விட திடப்பொருள்களில் அதிகம், ஆனால் இது வாயுக்கள்ல மிக குறைவு. ஓகேவா?
ஸோ ரொம்ப 5 மார்க் கொஷினில் ஈஸியாக, அதாவது இந்த அதான் சொல்கிறேனே, இந்த லெசன் பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு ரொம்ப ஈஸி. ஓகே, அதனால எல்லா கொஸ்டினுமே படிச்சுங்க, எந்த கொஷின் வந்தாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. மற்ற கொஷின் மற்ற லெசன் இப்போ மின்னியல்லாம் வந்து ஓரளவு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, ஃபீல் பண்ணுவீங்க, சிலருக்கு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இதுலேருந்து வரும்பொழுது நீங்கள் வந்து இதை அதை சாய்ஸில் விடுற மாதிரி இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதுதான். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. காற்று வந்து ஒரு ஜாடியில் வைக்கிறோம், காற்று வந்து முழுமையாக அகற்றப்பட்ட உடனே அந்த இடத்துல வந்து ஒளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படும் போதே அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வந்து அந்த ஒளி வருது. ஸோ முழுவதும் அகற்றப்பட்ட அந்த ஒளி முற்றிலுமாக நின்று விடுது. அதுதான். ஸோ ஒளி பரவுவதற்கு நம்மளுக்கு வந்து காற்று அப்படிங்கிற ஒரு ஊடகம் தேவை. இதுல என்ன சொல்றாங்க, நீர் மற்றும் திடப்பொருள்ல ஒளி பயணிக்குது. ஒளியின் வேகம் வந்து திரவங்களை விட திடப்பொருள்ல அதிகமாக இருக்கு, ஆனால் வாயுக்கள்ல இது மிக குறைவாக இருக்கு சொல்லப்படுது. இதுல முக்கியமான பாயிண்ட் ஜிகே பார்ட் பாருங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் 1877ல ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடிச்சிருக்கிறார். இதன் மூலம் பதிவு செய்யப்பட்ட ஒளியை மீண்டும் கேட்க முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம ஒளியை கேட்கிறோம் இல்லையா, ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கு நம்ம இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது பதிவு செய்யப்பட்டு கேட்கப்பட முடியுது இல்லையா, இதுக்கு காரணம் எடிசன். ஓகேவா, அப்பயே கண்டுபிடிச்சிருக்கிறாரு 1877ல ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அலையின் பண்புகள் யாவை? அலை ஆன்சர் பாருங்க. அலை இயக்கத்தின் பண்புகள் யாவை? அலை இயக்கத்தில் ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுகிறது. சரிங்களா? அலையின் பண்புகள், அலை இயக்கத்தின் பண்புகள் எல்லாம் ஒண்ணுதான். அலை இயக்கத்துல ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுது, துகள்கள் இடம்பெயர்வது இல்லை. ஸோ இதையே நீங்க நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே 3 பாயிண்ட் தான். ஸோ இதுல வந்து நீங்க இதையே ரெண்டா கூட பிரிச்சு எழுதலாம். அலை இயக்கத்தில் துகள்கள் இடம்பெயர்வதில்லை, இதெல்லாம் புத்திசாலித்தனம். சரியா? நம்ம இதுலயே 2 பாயிண்டா கொடுத்துக்கிறது நம்மளோட திறமை தான். சரிங்களா? அலை இயக்கத்தில் ஆற்றல் மட்டுமே கடத்தப்படுகிறது, துகள்கள் இடம்பெயர்வது இல்லை. அலை இயக்கத்தின் திசைவேகம் அதிர்வுறும் துகளின் திசைவேகத்திற்கு வேறுபட்டது. அலை இயக்கத்தினுடைய திசைவேகம் இருக்கு இல்லையா, அது அதிர்வுறும் துகளின் திசைவேகத்திற்கு வேறுபட்டது, மாறுபட்டது. சரியா? ஒளினா என்னன்னு சொன்னோம், அதிர்வுறும் ஒரு பொருள் அதிர்வுச்சுன்னா அந்த இடத்துல ஒளி ஏற்படுது அப்படின்னு சொன்னோம், ஒரு சவுண்டு உருவாகுது இல்லையா. ஸோ இங்கே அலையின் திசைவேகம் அதிர்வுறும் துகளின் திசைவேகத்திற்கு அதிலிருந்து வேறுபட்டது. இயந்திர அலை பரவுவதற்கு ஊடகமானது நிலைமம், மீட்சித்தன்மை, ஒரே விதமான அடர்த்தி மற்றும் துகள்களுக்கு இடையே குறைந்த அளவு உராய்வு ஆகியவற்றை பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? இயந்திர அலை பரவுவதற்கு என்ன தேவை? ஊடகமானது எப்படி இருக்கணும்? நிலைமம், மீட்சித்தன்மை, ஒரே விதமான அடர்த்தி மற்றும் துகள்களுக்கிடையே குறைந்த அளவு ஒரு உராய்வு இதெல்லாம் பெற்றிருக்கணும். இதுதான் இயந்திர அலை பரவுவதற்கான இது.
பண்புகள். ஓகே, ஸோ இதில் பார்த்தோம்னா இயந்திர அலை 2 டைப் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு கேட்ட கொஸ்டின் என்னதுங்க, பண்புகள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அலை இயக்கத்தினுடைய பண்புகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு பாயிண்ட் கூட நம்ம கண்டிப்பாக மிஸ் ஆயிடக்கூடாது, டோட்டலாக கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ ஓகேவா? ஓகே, 3 பாயிண்ட் கரெக்டாக நச்சுன்னு கொடுத்துருங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இவ்வளோதான் பாயிண்ட்ஸ். ஓகே, ஒளி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? ஒளி மாசுபாட்டினுடைய விளைவுகளை குறைப்பதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகள் நாம் எடுக்கணும்? ஓகே, இந்த கொஸ்டின் நம்ம வந்து 3 பாயிண்ட் தான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அலையின் பண்புகள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு 3 பாயிண்ட் தான் இருக்கு. அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு 5 மார்க்ல இதுல கொடுத்தா பத்தாது. இருந்தாலும் நம்மளுக்கு புக்கில் அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க, அது ஓகேன்ட்டு எடுத்துப்பாங்க ஆன்சர் ஃபுல்லாக கொடுத்துட்டீங்கன்னா. இருந்தாலும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிப்ஸ் நம்மளுக்கு, அலைனா என்ன, அதாவது ஒளி அலைனா என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன ஒரு பாயிண்டா கொடுத்துட்றீங்க. சரிங்களா? இந்த இடத்துல பாருங்க, ஒளி அலை இதுல இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, இதை ஒன்று கொடுத்துருங்க. இது அங்கேயே நம்மளுக்கு இருந்துருச்சு, பாயிண்ட்ஸ்லேயே வந்துருச்சு. பட் இந்த ஒரு இதை கொடுத்துருங்களேன். துகள்களின் உயர் மற்றும் குறைந்த அழுத்த பகுதி அல்லது அதிர்வுகள் நகரும் முறை தான் ஒளி அலை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இது ஒரு சின்னதாக ஒரு டெஃபினிஷன் மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் இது மாதிரி கொடுத்துட்டு அலைனா என்ன அப்படின்னு கொடுத்துட்டு, ஒளி அலைனா என்ன, துகள்களின் உயர் மற்றும் குறைந்த அழுத்த பகுதி அல்லது அதிர்வுகள் நகரும் முறை. ஓகேவா? ஒரு அலைனா என்ன சொல்லுவோம், நகரக்கூடிய அந்த இதுதான். கடல் அலை பார்த்துருக்கீங்களா, அது நகரக்கூடிய அந்த இதுதான் அலைன்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் துகள்களின் உயர் அல்லது குறைந்த அழுத்த பகுதி அல்லது அதிர்வுகள் நகரும் முறை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஒளி அலை அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அதனால இந்த ஒரு டெஃபினிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆன்சர் கொடுக்கலாம். பண்புகள் அப்படியே எழுதிடுங்க அந்த 3 பாயிண்ட்டையும். ஓகே, இப்போ நம்ம என்ன தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒளி மாசுபாட்டை குறைப்பதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா, பார்க்கலாம். இது நம்மளுக்கு பாயிண்ட்ஸ் கொஞ்சம் நிறையவே இருக்கு, ஆனால் ரொம்ப ஈஸி. ஏற்கனவே நம்ம 2 மார்க் கொஸ்டின்ல கூட இது பார்த்துட்டோம், அதனால அவ்வளோ ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை இந்த பாயிண்ட்ஸ். பாருங்க, ஒளி மாசுபாட்டை கட்டுப்படுத்துதல். ஒளி மாசுபாட்டினால் ஏற்படும் தீமைகள் குறித்து நாம் படிச்சிருக்கோம். அதை குறைப்பது நமக்கு அவசியமா இருக்கு. இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம்.
ஸோ இது உங்களுக்கு தேவையில்லை, சரியா? என்னன்னா ஒலி மாசுபாட்டை குறைப்பது மிக அவசியமாகிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இந்த பாயிண்ட் எல்லாம் நீங்க கொடுக்கலாம், சரியா? ஃபர்ஸ்ட் என்ன, சமூக மத மற்றும் அரசியல் விழாக்களில் ஒலிபெருக்குகளை பயன்படுத்துவதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். அனைத்து வாகனங்களும் ஒலியை குறைக்கும் சாதனங்களை கொண்டிருக்க வேண்டும். வாகனம் ஓட்டும் போது அதிகப்படியாக ஒலி எழுப்பும் சாதனங்களை தவிர்க்க மக்களை அறிவுறுத்த வேண்டும். ஸோ நம்ம ஊர்ல தான், நம்ம நாட்டில் தான் வந்து எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் ஹார்ன் கொடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். பட் மற்ற கண்ட்ரீஸ்லாம் பார்க்கும் பொழுது அதுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் நிறையவே இருக்கு. அப்படி ஏதாவது சவுண்ட் அந்த இடத்துல மேக் பண்ணாங்க அப்படின்னா உடனே வந்து அந்த இடத்துல வந்து அரெஸ்ட் ஆயிடுவாங்க அவங்க, அதாவது போலீஸ் அந்த இடத்துல வந்துடும். பட் நம்மளுக்கு தான் இங்கே சுதந்திரம்ங்கிற பேரில் எவ்வளோ சுதந்திரங்கள் வந்து மக்கள் எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ மக்களை பாதிக்கக்கூடிய வகையில இந்த மாதிரியான சுதந்திரங்களும் போயிட்டு தான் இருக்கு. தொழில்துறை இயந்திரங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்கள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். அப்படி முறையாக பராமரிக்கல, இப்போ ஒரு மிக்சியை எடுத்துக்கிறோம், அரைக்கும் பொழுது ஒரு வல்கரான ஒரு சவுண்ட்லாம் சில இதெல்லாம் மேக் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி தொழில்துறை இயந்திரங்கள்னா தொழிற்சாலைகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த இயந்திரங்கள்ல ஒரு அன்ஈஸியான ஒரு நம்மளுக்கு வந்து பொருந்தாத ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அந்த இயந்திரங்களின் சவுண்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் முறையாக பராமரிச்சாங்க அப்படின்னா அந்த மாதிரி இது வராது. அனைத்து தகவல் தொடர்பு சாதனங்களும் குறைந்த ஒலியில் இயக்கப்பட வேண்டும். குடியிருப்பு பகுதிகளில் கனரக வாகனங்கள் செல்வதை தடுக்க வேண்டும். ஸோ மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஒரு பேருந்தோ இல்லை அந்த லாரி அந்த மாதிரியான பெரிய அதான் கனரக வாகனங்கள் செல்வதை தடுக்கணும். அப்படின்னா என்னதுங்க, அது ஒலி அதிகமாக மேக் பண்ணக்கூடியது, அதனால வந்து மக்களுக்கு பாதிப்பு உருவாகும் இல்லையா? அதனால மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிமுறைகளின்படி தொழிற்சாலைகளை சுற்றி பசுமையான நடைபாதைகள் அமைக்கப்பட வேண்டும். எதற்கு பசுமையான நடைபாதைகள்? அங்க வந்து அந்த இடத்துல வந்து அந்த அங்க வரக்கூடிய அந்த பொல்யூஷனை வந்து குறைப்பதற்கான அந்த இதுதான். இரைச்சலான தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் காது பாதுகாப்பான்களை அணிய வேண்டும். எப்பொழுதுமே அந்த காதுக்கு ஏதாவது பஞ்சு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சேஃபா வந்து அங்க பணிபுரியணும். மரங்களை நடுவதற்கும் திரைச்சீலைகள் மற்றும் மெத்தைகள் போன்ற ஒளியை உள்ளிழுக்கும் பொருள்களை தங்கள் வீட்டில் பயன்படுத்துவதற்கும் மக்களை அறிவுறுத்த வேண்டும். ஓகேவா? ஸோ என்ன சொல்றாங்க, மரங்களை நடணும், திரைச்சீலைகள் எதுக்குங்க? மாசுபாடு, காற்று மாசுபாடு, ஒலி மாசுபாடு எல்லாமே. திரைச்சீலைகள்லாம் என்னதுங்க, ஸ்கிரீன் போடுறோம் இல்லையா வீட்டுக்கு, அதுதான். அப்புறம் மெத்தைகள் மற்றும் ஒளி உள்ளிழுக்கும் பொருள்களை, ஒளி வந்து அப்சர்வ் பண்ண, அதாவது அந்த மாதிரியான பொருள்களை வந்து தங்கள் வீட்டில் பயன்படுத்தி வெளியில வந்து எந்த ஒரு ஹார்ம் பண்ணாம இருக்கிறதுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
ஓகே, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. என்னென்னா விழாக்களில் வந்து இந்த மாதிரியான ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தக்கூடாது. எல்லா வாகனங்கள்லையும் வந்து குறைந்த ஒலியை குறைக்கும் சாதனங்களை பயன்படுத்தணும். அப்புறம் வாகனம் ஓட்டும் போது அதிக சவுண்டு எழுப்பக்கூடாது. தொழிற்சாலை இயந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களில் முறையாக அந்த சரியாக அதை பராமரிக்கணும். தகவல் தொடர்பு சாதனங்கள், அதாவது என்னதுங்க, டிவி தான், டிவி, மொபைல் ஃபோன், இந்த மாதிரி இதில் ஒலியில் வந்து கரெக்டாக குறைந்த ஒலியில் இயக்கிக்கணும். குடியிருப்பு பகுதிகளில் கனரக வாகனங்கள் செல்லக்கூடாது. அதாவது மாசு கட்டுப்பாடு வாரியம் ஒரு விதிமுறை விதிச்சிருக்கும். இந்த மாதிரி பொல்யூஷன் இப்படிலாம் வந்தால் இது இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையாக அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அங்கே என்ன சொல்கிறாங்க அவங்க, பசுமையான நடைபாதைகள் அமைக்கணும் அப்படிங்கிறாங்களே, அதெல்லாம் பயன்படுத்தணும். இரைச்சலான தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் வந்து சேஃபாக அதுக்கு காதுக்கு என்ன பாதுகாப்புக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஒவ்வொரு வீடுகள் தோறும் மரங்களை நடணும். திரைச்சீலைகள் மற்றும் மெத்தைகள் போன்ற ஒளியை உள்ளிழுக்கும் பொருட்களில் தங்கள் வீட்டில் பயன்படுத்துவதற்கு மக்களை அறிவுறுத்திக்கணும். தங்கள் வீடுகளிலிருந்து சவுண்டு வெளியில போகாத இருக்கிறதுக்கும் வெளியில இருக்கிற சவுண்டு உள்ள வராத இருக்கிறதுக்கும் பாதுகாப்பான இதை பயன்படுத்திக்கணும், அதை சொல்றாங்க. சரியா? ஓகேம்மா, இது நம்மளுக்கு தேர்ட் கொஷினோட ஆன்சர். ஓகே, எல்லாம் ஈஸியாக தான் இருக்கு பாருங்க, ஓனாவே எழுதிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, மனித காதின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை விவரி. இதை படம் வரைஞ்சு நீங்க போடணும்பா. ஓகே, இதுதான் மனித காதினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அதன் செயல்பாடு எப்படி இருக்கு, அதான் பண்றோம். ஒலியை கேட்க உதவும் முக்கியமான உறுப்பு காது. நம் காதுகள் வழியாக ஒலியை கேட்க முடிகிறது. மனித காது காற்றில் உள்ள உயர் அதிர்வெண் கொண்ட அதிர்வுகளை உள்ளிழுத்து அவற்றை பகுத்தாய்கிறது. பகுத்தாய்கிறது, சரியா? பகுத்தாய்கிறதுனா என்னதுங்க, பிரித்து பார்க்குது ஒலி இப்படி அதிக அதிர்வெண் குறைந்த அதிர்வெண், அதான் உயர் அதிர்வெண் கொண்ட அதிர்வுகளை உள்ளிழுத்து அவற்றை பகுத்தாய்கிறது. நீர்வாழ் விலங்குகளின் காதுகளில் நீரின் அதிக அதிர்வெண் கொண்ட அதிர்வுகளை பெறும் அதிர்வுகளை பெறுமாறு பெரும் வகையில இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. மனித காதுகளின் வெளிப்புற பகுதியானது காது மடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். மனித காதுகளின் அந்த வெளிப்புற இதுல வந்து நம்ம வெளிக்காதை வந்து என்னன்னு சொல்றோம், மடல்னு சொல்றோம் இல்லையா, காது மடல்னு சொல்லுவோம் இல்லையா. சுற்றுப்புறத்தில் இருந்து ஒலியை சேகரிக்கும் வகையில் இது அமைஞ்சிருக்கு இந்த காது மடல். ஓகே, பின்னர் அது செவிக்குழாய் வழியாக செவிப்பறையை, அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த செவிப்பறையை இங்க இருக்கு பாருங்க, காதோடைய தோற்றம் கொடுத்திருக்காங்க பாருங்க, செவிப்பறை உள்ள ஜவ்வுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த செவிப்பறை அதை தான் சொல்றோம். என்னன்னு சொல்றோம், டிம்பானிக் சவ்வு. அந்த ஜவ்வுக்கு பேர் என்னதுங்க, டிம்பானிக் சவ்வு.
அங்க போய் அந்த செவிப்பறையை அடைகிறது. ஒலி செவிப்பறையை அடையும் போது செவியில் உள்ள சிற்றெலும்புகள் முன்னும் பின்னும் நகர்ந்து அதிர்வுகளை உருவாக்குகிறது. அதுதான் ஓவர் சவுண்ட் வரும்போது அந்த அதிர்வு பலமாக இருக்கும்போது நம்மளுக்கு அந்த காதுல வந்து ஒரு பொருந்தாத உணர்வு ஏற்படுது இல்லையா? அதுதான் அது என்ன பண்ணுது, உள்ள இருக்கக்கூடிய எலும்பு எப்படி இருக்குங்களா, முன்னும் பின்னும் நகர்ந்து அதிர்வுகளை அங்க உருவாக்குது. இந்த அதிர்வுகள் உட்செவியில் உள்ள சிறப்பு செல்களை அடைகின்றது. உள்காதிலிருந்து அதிர்வுகள் சமிக்ஞைகள் வடிவில் மூளைக்கு அனுப்பப்படுகிறது. மூளை இந்த சமிக்ஞைகளை ஒலிகளாக உணர்கிறது. ஒரு நொடியில என்ன வேலையெல்லாம் நடந்துருது பாருங்க. ஓகே, ஸோ காது மடல் அந்த ஒளியை சேகரிக்குது. ஒளியை சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளியெல்லாம் சேகரிச்சு அது என்ன பண்ணுது, செவிக்குழாய் வழியாக செவிப்பறைக்கு அனுப்புது. செவிப்பறை என்ன பண்ணுது, செவிப்பறை அடையும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த சிற்றெலும்புகள்லாம் முன்னும் பின்னும் நகர்ந்து அந்த அதிர்வுகளை உருவாக்குது. அங்கிருந்து வரக்கூடிய அந்த வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த சவுண்ட், அதை அந்த அதிர்வுகளை அங்க உருவாகுது. அந்த அதிர்வுகள் என்ன பண்ணுது, உள்ள இருக்கக்கூடிய இன்னும் உட்செவி, அந்த உட்செவியில இருக்கக்கூடிய அந்த சிறப்பு செல்கள், சரிங்களா? சிறப்பு செல்கள்லாம் என்னதுங்க, இதை உணரக்கூடிய வகையில அந்த செல்கள், அந்த மாதிரியான செல்கள், சரிங்களா? சிறப்பு செல்கள் அடையுது. அந்த உள்காதிலிருந்து அந்த அதிர்வுகள் எல்லாம் என்ன பண்ணுதுங்க, மூளைக்கு சமிக்ஞை மூலமா மூளைக்கு அனுப்பப்படுது. இந்த மூளை தான் இந்த சமிக்ஞைகளை ஒளியாக, மூளை இருந்தா மூளை தான் உணருது இது ஒளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருத்தருக்கு மூளை செயல்படலை அப்படின்னா டோட்டல் காலி தானே, எதுவுமே ஒரு சுவை உணர முடியாது, எதுவுமே உணர முடியாது. மூளையின் செயல்பாட்டில் தான் நம்ம ஒவ்வொன்றையுமே உணர்றோம். இது சுவையா இருக்கு, இது அதிக சப்தமா இருக்கு, இது புளிப்பா இருக்கு, எல்லாத்தையுமே மூளை மட்டும்தானே நம்மளுக்கு சொல்லுது. மூளை செயல்பாடு இருந்தா ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னு சொன்ன சொல்றோம், முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. மூளை செயலிழந்துருச்சு அப்படின்னாவே அவங்க அதோட டோட்டல் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க இல்லையா? ஓகே, நீங்க வந்து இந்த படம் போடணும்ப்பா. ஓகே, படம் போட்டு இதை வந்து கண்டிப்பா வந்து பாகங்களை குறிக்க வேண்டும். ஓகே, குரல் வளை அமைப்பு இது உங்களுக்கு கொடுக்காம விட்டாங்க, கொஸ்டின் வரல. ஓகே, காதுகள் வந்து ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட் பாருங்க, துப்பாக்கியால் சுடப்பட்ட ஒலியை ருத்விக் மற்றும் ருகா ஆகிய இருவரும் 2 வினாடிக்கு பிறகு கேட்கிறார்கள். சரிங்களா? அந்த சுடப்பட்ட ஒலி துப்பாக்கியால சுட்டாங்க, அந்த சுடப்பட்ட ஒலி இவங்களுக்கு எப்ப வந்து அடையுது? நம்ம காதுகளின் இப்பதான் அமைப்பு பார்த்தோம். அது 2 வினாடிக்கு அப்புறம் இவங்க கேட்கிறாங்க. துப்பாக்கி சுடப்பட்ட தொலைவிலிருந்து எவ்வளவு தொலைவில் அவர்கள் இருந்திருந்தா இந்த மாதிரி அவங்களுக்கு 2 வினாடிக்கு அப்புறம் அவங்களால கேட்க முடியுது அப்படின்னு தான் கொஸ்டின் நம்மளுக்கு. சரியா? அப்ப காற்றில் ஒலியின் வேகம் அது தெரியும் நம்மளுக்கு. காற்றில் ஒலியின் வேகம் இங்கே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? Metre per second. Okay, காற்றில் ஒலியின் வேகம் 331 metre per second. Okay, 331 metre per second. Okay, அப்ப எத்தனை வினாடிக்கு அப்புறம் கேட்டிருக்கிறாங்க? 2 வினாடிக்கு அப்புறம் கேட்டிருக்கிறாங்க. அப்ப இன்ட்டு 2 போட்டா வேலை முடிஞ்சிச்சு. 2 வினாடிக்கு அப்புறம்.
ஓகேவா? ஸோ நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் அந்த எவ்வளோ தொலைவு அப்படின்னு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியணும். சரியா? அப்போ டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு தெரியணும். அப்போ டிஸ்டன்ஸ்க்கு வந்து volumes equal to distance by time. ஓகேவா? அப்போ இங்கே நம்மளுக்கு ஒளியின் வேகம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, வால்யூம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 331 நம்மளுக்கு தெரியும். சரியா? ஸோ 331 இன்டூ டைம் எவ்வளோங்க, 2 வினாடி. ஓகேவா? 2 வினாடி. இப்போ 331 இன்டூ 2 எவ்வளோங்க, 662 மீட்டர். ஓகேவா? இவ்வளோ மீட்டர் அந்த கேப் இருந்திருக்கு அவங்களுக்கு. 2 வினாடிக்கு அப்புறம் தான் அவங்களால அதை உணர முடியுது. அப்படிங்கும்போது அப்போ ஒளியின் வேகம் 331 மீட்டர் பர் செகண்ட். அப்போ எவ்வளோ தொலைவில் அவங்க இருந்திருக்கிறாங்க, 662 மீட்டர் தொலைவில் அவங்க இருந்திருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், ஒரு ஒளி அலை 8 வினாடிகளில் 2000 மீட்டர் பயணிக்கிறது அப்படின்னா ஒளியின் வேகம் என்ன? 8 வினாடியில 2000 மீட்டர் பயணிக்குது. ஒளியின் வேகம் இங்க கொடுத்துருக்காங்க. பட் இங்கே என்ன கேட்குறாங்க, ஒரு ஒளி அலை நீளம் 8 வினாடிகள்ல 2000 மீட்டர் பயணிக்குது அப்படின்னா ஒளியினுடைய வேகம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே பாருங்க, டைம் எவ்வளோங்க, 8 வினாடி, டிஸ்டன்ஸு 2000 மீட்டர். அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், வால்யூம் வேகம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ அது கண்டுபிடிக்கிறதுக்கு டிஸ்டன்ஸ் பை டைம். ஓகேவா? அப்போ டிஸ்டன்ஸ் பை டைம், டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2000. ஓகே, டைம் நம்மளுக்கு 8 வினாடி தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? 2 டிவைட் பண்ணி போட்டோம்னா நம்மளுக்கு 250 மீட்டர் பர் வினாடி. ஓகேவா? அடுத்தது பாருங்க, 25 மீட்டர் பர் வினாடி வேகம் மற்றும் 12.5 மீட்டர் அலைநீளம் கொண்ட இயந்திரவியல் அலையின் அதிர்வெண் என்ன அப்படிங்கிறாங்க. இயந்திரவியல் அதனுடைய அதிர்வெண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ வேகம் எவ்வளோ, 25 மீட்டர் பர் வினாடி. ஓகேவா? அலை நீளம் லேம்டா 12.5 மீட்டர். இப்போ அதிர்வெண் n equal to என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க, V equal to n lambda. அப்போ விங்கிறது எவ்வளோ, 25 மீட்டர் பர் வினாடி. ஸோ அலை நீளம் 12.5. ஓகேவா? ஸோ இது பண்ணும்பொழுது நம்மளுக்கு தெரியும், ஆஸ் யூஷுவல் இது 2 டைம்ஸ் தான் வரும் நம்மளுக்கு. அப்போ n equal to 2 hertz. ஓகேவா? அதிர்வெண் 2. 500 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட ஒரு அலை 200 மீட்டர் பர் வினாடி வேகத்தில் பரவுகிறது எனில் அலை நீளம் என்ன அப்படிங்கிறாங்க. 200 மீட்டர் பர் வினாடி வேகத்துல இது பரவுச்சுன்னா அதனுடைய அலை நீளம் என்ன, 500 ஹெர்ட்ஸ் அதிர்வெண். ஓகே, அப்ப அதிர்வெண் என்னதுங்க, 500 ஹெர்ட்ஸ், வேகம் 200 மீட்டர் பர் வினாடி. இப்போ அலை நீளம் ஓகே லாம்டா equal to இப்போ எவ்வளோங்க? We by என். விங்கிறது எவ்வளோ? 200. என் அதிர்வெண் எவ்வளோ? 500. டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கிறது எவ்வளோங்க? 0.4 metre. Lambda equal to 0.4 metre. ஓகேவா? இப்போ அலை நீளம் எவ்வளோங்க? 0.4 மீட்டர். ஓகேவா? ஸோ சம்மெல்லாம் பார்த்துக்கோங்க. சம்மு வந்து எது வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகே ஓகே ரைட், அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் இதோட முடிஞ்சது. ஓகே ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு என்ன லெசன் இதில் பார்த்தோம் அப்படின்னா காந்தவியல் இருக்குது. ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சோசியலில் ஒரு லெசன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வருவோம். ஓகே ஓகேம்மா, thank you.